அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். சீமான கவுக்குறதாக நினைச்சுக்கிட்டு சீமானுக்கு அதிக அளவில் ஆதாயத்தை தான் தேடி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பத்திரிகையாளர் பாண்டே அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு நேர்காணலில் பேசியிருக்காரு. அது என்னன்றதான் வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். பத்திரிகையாளர் பாண்டே தற்போது கொடுத்திருக்கக்கூடிய நேர்காணலில் சீமான் அவர்களுடைய கட்சியின் சின்னம் பறி போனதை அடுத்தும் அதற்கு பிறகு அவருக்கு புதிய சின்னம் வழங்கியது குறித்தும் நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. இதுல முதன்மையானதாக அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சீமான கவுக்கிறதுக்கான முயற்சியாக இருந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக இது தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு அப்படின்னும், பாஜகவும் திமுகவும் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சு இவருடைய கட்சி சின்னத்தை பறிச்சாங்களோ அது சீமானுக்கு அதிக அளவில் ஆதாயத்தை தான் கொடுக்க போகுது அப்படின்னு பாண்டே அவர்கள் பார்த்தீங்கன்னா அடித்து சொல்லியிருக்காரு. ஏன்னா சீமான் அந்த சின்னத்திலேயே இருந்து வாக்கு சதவீதம் குறைஞ்சிருந்தாரு அப்படின்னா நிச்சயமாக மக்களிடம் என்ன தோணியிருக்கும் அப்படின்னா இவருக்கு செல்வாக்கு ரொம்ப கம்மி போல அப்படின்னு தோணியிருக்கும். ஆனால் இவங்களுடைய கட்சி சின்னத்தை பறிச்சதன் மூலம் இப்போ சீமான் வாக்கு கம்மியாக வாங்கினாலும் சின்னம் இல்லாததுனால தான் சீமான் இவ்வளோ தோல்வியை சந்திச்சிருக்காரு அப்படின்னும், இதுவே இருபத்தி ஆறு தேர்தலில் சீமானுக்கு ஒரு வாய்ப்பு தான் உருவாக்கி கொடுத்துருக்கு அப்படின்னு பாண்டே அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த நேர்காணலில் பேசியிருக்காரு. அப்படி ஒருவேளை இந்த சின்னத்தை வச்சும் சீமான் ஏழு எட்டு சதவீதம் வாக்கு வங்கி வாங்கிட்டாரு அப்படின்னா இருபத்தி ஆறுல கூட்டணி கட்சி தலைவராக சீமான் தான் இருப்பாரு அப்படின்னும், இவர் போய் எந்த கட்சியோடையும் கூட்டணி வைக்க தேவையில்ல, இவரோட கட்சியில கூட்டணி வைக்கிறதுக்காக நிறைய கட்சிகள் போட்டி போடுவாங்க. அந்த அரசியல் சூழல் அப்படின்றது திமுக, பாஜக, அதிமுக எதிர்பார்க்காத அளவில் அமையும் அப்படின்னும், இந்த கட்சி சின்னத்தை பறிக்காம இருந்திருந்தாலே சீமான் இவ்வளவு பெரிய உயரத்தை தொட்டிருக்க மாட்டாரு அப்படின்றதான் பாண்டே அவர்களுடைய கருத்தாக இருக்கு. ஏன்னா பாண்டேன்னு மட்டும் இல்லாம மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் சொல்றது என்ன அப்படின்னா, இந்த கட்சி சின்னத்தை வச்சு சீமான் வாக்கு வங்கி கம்மியா வாங்கியிருந்தாரு அப்படின்னா அது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்காரு. கட்சி சின்னத்தை பறிச்சு அவருக்கு புதிய சின்னத்தை கொடுக்கறதுனால மக்கள் ரொம்பவே குழம்புறது மட்டும் இல்லாம இப்போ சீமானுடைய கட்சி சின்னம் என்ன அப்படின்னு தேட ஆரம்பிப்பாங்க அப்படின்றதான் தமிழ்நாட்டுடைய முன்னணி பத்திரிகையாளர்கள் சொல்லக்கூடிய தகவலாக இருக்கு. உண்மையிலேயே திமுக, அதிமுக, பாஜக என்ன விஷயத்தை நினைச்சு சீமான் கட்சியின் சின்னத்தை பறிச்சாங்களோ அது நிறைவேறல அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இப்போதைக்கு தமிழ்நாட்டு மக்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நாம் தமிழ் கட்சியுடைய ஐடி விங் பண்ண விளம்பரத்தினால சீமானுடைய கட்சி சின்னம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி எல்லார் மனசுலையுமே எழுந்திருக்கு. இப்படி இருக்க சூழல்ல இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா கட்சியின் சின்னத்தை வெளியிட போறாங்க. இப்போ அனைவருமே கட்சியின் சின்னம் என்ன அப்படின்ற கேள்வியும் புதிதாக சின்னம் என்ன கொடுக்குறாங்களோ அந்த ஒரு சின்னம் பார்த்தீங்கன்னா மக்கள் மனசுல ஆழமாக பதியும் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், பாண்டே அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.